அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் ஆட்சி அதிகார பதவியை அடைய பேராசைப்படுகிறீர்கள், ஆனால் மறுமை நாளில் அதற்காக வருத்தப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மக்களில் அதிகமானவர்கள் பதவி பட்டங்களுக்காக ஆசைப்படுகிறார்கள். குறிப்பாக சொல்வதாக இருந்தால், எந்த பதவியை அடைவதின் மூலமாக மக்களுக்கு மத்தியில் ஆட்சி அதிகாரம் செலுத்த முடியுமோ அப்படிப்பட்ட பதவிகளை பெறுவதற்காக பேராசைப்படுகிறார்கள். அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படாவிட்டால் மறுமையில் அடையக்கூடிய நட்டங்கள், இவற்றையெல்லாம் மறந்து பதவியின் மீது இருக்கக்கூடிய போதை அவர்களை இவ்வாறு பேராசைப்படச் செய்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அந்த பேராசை பதவிக்காக மறுமையில் வருத்தப்படுவீர்கள் என்று எச்சரிக்கும் விதமாக சொல்லுகிறார்கள். ஏன் இந்த எச்சரிக்கை என்று சொன்னால், எந்த பதவியை எந்த ஆட்சி அதிகாரத்தை அடைவதற்காகவும் தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மக்கள் பேராசைப்பட்டு பெருமுயற்சி எடுக்கிறார்களோ அந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படாவிட்டால் அது குறித்து மறுமை நாளிலே விசாரிக்கப்படுவார்கள் என்ற அச்ச உணர்வு அறவே இல்லாமல் அந்த ஆட்சி அதிகார பதவியை அடைய பேராசை கொள்கிறீர்களே, இது மறுமையில் உங்களுக்கு சிரமமாக வந்து நிற்கும் என்பதை உணர்த்தும் விதமாகவே இப்படிப்பட்ட வாக்கியங்களை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு முன்னே சமர்ப்பிக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, பதவி உங்களை தேடி வந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அது விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்ற கருத்தில் ஹதீசுகள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் நாம ஆசைப்பட்டு அலைந்து திரிந்து பேராசைப்பட்டு அடையக்கூடிய அந்த பதவி மறுமையில் நமக்கு எதிரானதாக ஆகிவிடக் கூடாது என்கிற அச்ச உணர்வை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பதுதான் இந்த உபதேசத்தின் நோக்கம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.